ஏக்கா 100 இருந்தாலும் உன் மவனுக்கு தெரியாத உன் பேத்திக்காரி 30 30 பவுனு கணக்கு போட்டால் 100 பவுன் வருதம்மா. நம்ம ஊரில் இருக்கிற விலைவாசிக்கு 65 லட்சத்துக்கு மேலே தாண்டுறா. ஏக்கா இந்த தைரியத்தை யாருக்கா கொடுத்துருந்த கீட்டாவுக்கு? அவளுக்கு நகை வாங்கலாம், உனக்கும் நகை வாங்கலாம், அவ ஆட்டோ கடைக்கு வாங்கலாம், உன் மகளுக்கு போய் வாங்கி கொடுத்துருக்காள. என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணிருக்கிறான்னு தெரியலையே. இது உன் மருமவளுக்கு தெரிஞ்சா போச்சு. தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஏக்கா அதோட பேயாட்டம் ஆடிவிடுவாள உன் மருமவ. எப்படி உன் மருமவளை சமாளிக்க போறான்னு தெரியலையே உன் மவக்காரி, உன் பேத்திக்காரி. இவளுக்கு எம்மா திமிரு நூறே பணத்தில் குளிச்சாலும் இந்த மாதிரி அட்டக்காரிவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவளுக்கு இம்மா நகனட்டாடி செய்ய முடியும். எம்மா இந்த மாதிரி பேட்டி எனக்குள்ளார போட்டாளா? எம்மா நகைன்னு சொல்கிற. இதோட இவளுக்கு காரிய கணக்குன்னு வந்தால் 100 பவுனு, 40 பவுனு, 50 பவுனுன்னு செய்யணுமாக்கா? காணா நீ பாவம் கவனம் நினச்சா எனக்கு கவலையாக இருக்கு பாட்டுக்கோ. எம்மாடா நீயும் சமாளிக்கணும்னு தெரியலக்கா. ஆவுனா போன வருஷம் போன 2 மாதத்துக்கு முன்னாடி தான் உன் சின்ன மாவக்காரி காடு குட்டி வச்சா. கிட்டத்தட்ட 30 பவுனுக்கு மேலே, 30 பவுனுக்கு மேலே பிடிவாதமாக வாங்கிக்கிட்டாளா. எப்படி தான் நீங்கள் சமாளிக்கிறீங்கன்னு தெரியலம்மா. 100 இருந்தாலும் இப்படி இவ்வளோ காரிய கணக்கு வர வச்சு வாங்கிக்கிறாளுவோ, இப்போ உன் பேட்டிக்கிட்ட வாங்கிக்கிட்டாளுவோ. பட்டாத்துக்கு நீங்கள் 20 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா செலவு பண்ணி இத்தனை வேலையும் ஊர் சுற்றி காட்டுறதுக்கு விட்டுட்டு வர வந்துருக்கீங்க. அப்போ நீங்கள் பெரிய பலத்த கை தான் படுறக்கு. நான் தாக்கா உன்னை என்னமோ நினச்சி விட்டோம். ஒரு செயினை காணும், ஒரு வளையலை காணும், ஒரு தோட்டம் காணும் வேணும்னு நினச்சிக்கிட்டு நான் உன்னை ரொம்ப கேவலமாக பார்த்துட்டேன் பார்த்துக்க. லட்டு என்னோட இப்படி சொல்கிறியா? ஐயோ ஐயோ, ஏட்டி என்னை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? ஏட்டியா என்னமோ செயின் போடலையா, வளையல் போடலையா, என்னென்ன மொட்டை பாப்பான்னு நினச்சியாட்டி? ஏட்டா ஏட்டி எல்லாம் என்ன என் பேத்தியும் என் மவனுக்காரன்னு சொல்லணும் டி. இவனும் இத்தனை வாரம் செலவு பண்ணி கூட்டு வரத்துக்கு 25 லட்சத்துக்கு லட்சணமாக நகை எடுத்து போட்டிருப்பேன் நான். என்னமோ இவ்வளோலாம் கூட்டுக்கிட்டு வந்து எனக்கு என்ன கொட்டுதுங்க, ஒன்றும் கிடையாது பட்டுக்க. எல்லாம் என் கையில் கடந்தது கழுத்தில் கடந்ததெல்லாம் கழட்டிக்கிட்டு போனது இந்த சின்ன குட்டி தாண்டி. பாதி நகையை அப்படி கட்டிக்கிட்டா, மீதி 30 பவுனை இப்படி வாங்கிக்கிட்டா. அப்போ கல்யாணத்துக்கு அப்போ ஒரு 50 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். மொத்தத்துக்கு அவளே வச்சுக்கிறா 150 பவுனு கிட்ட. இத்தனை பவுனு போட்டுக்கிறாள. இப்போ கூட இவளுக்கு வெறி விடுதா சொல்லு பார்ப்போம். இவ்வளோலாம் என்னட்டா பண்ணுறதுன்னு தெரியல டி. அட கடவுளை கடவுளை, என் பேத்தியை மொட்டை அடிச்சு கரும்புலி சிம்புலி குட்டி கழு மேலே ஏற்றி போடுறதுக்கு என் மாவன் விட்டு குடும்பத்தோட இவளுக்கு இனிமேல் செய்யவே வேணாம்னு நானே சொல்ல போகிறேன் டி. இவளாம் வாங்கினால இவளுக்கு என் மாவா இருக்குது, என் நடுமவளுக்கு வாங்கிக்கிட்டா. இவளுக்கு 2 பேர்களுக்கும் இந்த பயல் தானே பிறந்திருக்கிறானுவான். பயலுகளுக்கும் நகை நட்டு சேர்த்து வைக்கிறாள் என்னன்னு தெரியலையே. அட நீ ஒரு ஆள் பார்த்துக்க, இந்த காலகட்டத்தில் பயலாவது பொம்பளை பிள்ளையாவது. யாருக்கு கல்யாணம் பண்ணா கூட இப்போ மவனுக்கு கல்யாணம் பண்ணாலும் இந்த மருமகளுக்கு 25 பவுனில் தாலி பவுன் கொடி செஞ்சு போடணுமா? அந்த மாதிரி இருக்குது களப்பாடு.
என்னடி சொல்கிற? ஐயா, என் மருமவெல்லாம் சொன்னா கேளு, கேட்கலன்னா போ. என் மருமவளை தாலி கட்டி கூட்டு வரும்போது சும்மா சொல்லக்கூடாது, இந்த தொம்ப வீட்டில் போட்டாங்க பார்த்துக்க 50 பவுனுக்கிட்ட நகை. ஆனாலும் நான் ஒரு தாலி கொடி எட்டு போல தெரியுமா? ஒரே ஒரு அரை பவுனில் தாலி செஞ்சு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இருந்து அவள் புருஷங்காரன் சம்பாரிச்சு அதுக்கப்புறம் அவள் தாலி கொடி போட்டான். என்னமோ இப்போ வர சிரிக்கி இருக்கிறாளோல. ஏம்மா வந்த அன்னைக்கே தாலி கொடி பிரித்து போடுங்க, தாலி கொடி வாங்கி போடுங்க, இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இதுக்கு உங்களுக்கு வழி இல்லையா வக்கு இல்லையான்னு புருஷனை பிடிச்சிக்கிட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கி எடுக்கிறாளுவோ. இப்போலாம் தாலி கொடி போட்டுக்கிறதுக்கு நேரம் கல்யாணம் பண்ணிக்கிறாளுவோ. அது என்னமோ ஒரு செயிலுன்னு அதை நேரம் மேலே மாறாப்புக்கு மேலே போட்டுக்கிட்டு ஆடுறாளுவோ. அதை எடுத்து இதெல்லாம் என் விடின்னு தலையில் வைக்கிறாளுவோ. என்னடி இது இப்படிப்பட்ட கொடுமை மாறிக்கிட்டு போகுது டி. அட்டி ஏ பங்கசம், இந்த காலம் கலிகாலம்னாங்களே, இது பயங்கரமான காலம் டி. எப்படிலாம் இருக்கிறாளோ பாரு இப்போ உள்ள பொட்ட சிவா. என்னமோ போ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் என் பெரிய மவளும் என் சின்ன மவளும் நல்லா சேற்றாளோ போட்டிருக்கும். நகை நட்டை ஊர்லேயே ஓசியிலே வாங்கி வாங்கி அப்படி சேர்க்கணுன்றவளோ புருஷன் சம்பாரிச்சு அந்த காசில் வாங்கி சேர்க்கணும். எல்லாம் என் மவனுல வச்சே பொழைக்கிறாளோ. எம்மா எம்மா பாத்தியம்மா, அண்ணன் பொண்ணு எப்படி வாங்கி கொடுத்துருக்குறாள. என்னமோ நான் வானம்னு தாம்மா சொன்னேன், இப்போ தம்மா கேட்காம இழுத்துக்கிட்டு போட்டா. நான் ரெண்டு குட்டிக்கு ஒரு அரை அரை பவுனில் வாங்கி கொடுத்தீன்னா இவ்வளோ ரெண்டு பேரும் நான் பேசுறதை பார்க்காம இவ்வளோ ரெண்டு பேரும் ஒட்டு கேட்டுட்டு எனக்கும் வாங்கி கொடுத்தா கொடுத்தபடியேன்னு அவளை போட்டு சண்டை பிடிச்சி அப்புறம் வாங்கிக்கிட்டாளுவோம்மா. எனக்கும் 30 பவுனில் ஆரம் எடுத்து கொடுத்துருக்குறாம்மா பேத்தி, உன் பேத்தி. என்னன்னு சொல்கிறது, எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா. என் புருஷன் என்னை எத்தனை கேள்வி தெரியுமா கேட்டாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுலேருந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை, உன் குடும்பமே ஒரு பிச்சைக்கார குடும்பம், காசு இல்லாத குடும்பம், என்ன இப்படியெல்லாம் பேசினாரு தெரியுமா. இது வாங்கினது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. ஐயோ, இப்போ இவ வாங்கி கட்டிக்க போறாக்கா வாங்கிட்ட. அவ்வளோ ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போனாலும் ஒப்பட்டான். இப்போ ஒரு நடுமவை வாங்கிக்கிட்டு போறா. என்ன இவ்வளோக்கு குடும்பத்தில் புருஷங்காரன் சம்பாதிக்க மாட்டானோலா என்னன்னு தெரியலையா? எல்லாத்தையும் அண்ணன் நம்பி கொண்டு வாங்கிட்டு போனால் வீட்டுக்கு வாழ வந்தவ என்னத்த பண்ணுவா? இந்த சூடு சொரணெல்லாம் இருந்தால் ஏன் இவ்வளோ இப்படி இருக்கிறாளுவோ சொல்லு. சொரண கிட்டத்தனமா மழுங்கி போய் கொஞ்சம் கூட சூடு சொரணன்றதே கிடையாது போட்டிருக்கடா சாமி. எல்லாம் இந்த மொட்டைச்சி மட்டும் இருப்பாளுவோ. மொட்டைச்சி மட்டும் அவன் அண்ணன் வீட்லையும் அவன் ஆட்டா வீட்லையும் வயிறத்தோடும் அண்ணனுமா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாள இந்த பொம்பளை. பின்ன இப்படி தான் இருப்பா இவன் மாவ மட்டும் பெற்றது ஒன்று வந்தது ஒன்றாவா இருக்க போடு. எட்டி ஏன் அஞ்சம்மா, உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது டி, எட்டி எது செஞ்சாலும் உன் அன்னிக்காரியை மீறி செய்யாதட்டி, நீ எத்தனை வாட்டி நான் உனக்கு சொல்கிறது. எட்டி அவ்வளோளுக்கு ஆம்பளை பயலுவா, உனக்கு பொட்டை புள்ளிவருக்கு நீ வாங்கிட்டு சரிதான் வாங்கினேன்னு சிரிக்கி தனியாக கூப்பிட்டுக்கிட்டு போய் அவளை வாங்கிட்டு வந்துட்டான்னா என்னம்மா இவ்வளோ சேட்டு கூட்டிட்டு போய் அவளுக்கு எம்மா கஷ்டம் லட்சம் நஷ்டம்னு தெரியல. உன் அன்னிக்காரி என்னத்தை சொல்லி தொலைய போறான்னு தெரியல. யாட்டி இப்படி பண்ணுற அஞ்சம்மா? என்னம்மா உனக்கிட்ட நான் ஒன்று கூட செய்யலை, என் மனசே நொந்து போகுது தெரியுமா? இந்த சின்ன குட்டி சின்ன குட்டின்னு இந்த சின்ன குட்டி மேலே பாசம் வச்சிருக்கு. என் கழுத்தில் கிடந்த 10 பவுன், வலையில் 20 பவுனும், தண்டட்டி ஒரு 2 பவுன் எல்லாத்தையும் வாங்கிட்டு போட்டாள. போட்டா அப்படியே போயிட்டா. போட்டு எனக்கு இன்ன வரைக்கும் வாங்கியும் கொடுக்கல, திருப்பியும் கொடுக்கல. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. என்னமோ அந்த நகையெல்லாம் இருந்தால் இன்னைக்கு என் பேத்தியோளுக்கு நான் கொடுத்துருப்பேன், உனக்கு 15 பவுனு, என் பேர பிள்ளைகளுக்கு 15 பவுனுன்னு. எட்டி என்னடி இப்படி இருக்கிறீங்களா? மொட்டத்துக்கு நான் உன்னை எதுவும் சொல்லவும் முடியாது அவ்வளோ பண்ண வேலைக்கு. நீ எதோ வாங்கின வரைக்கும் சந்தோஷம்தான். இதுக்கப்புறம்லாம் எதுவும் போட்டு அண்ணனை டார்ச்சர் பண்ணாதட்டி, அவனே பாவம். சுப்பு எவ்வளோ தான் சமாளிக்கிறது, அவனுக்கும் பொட்டை புள்ளி இருக்கு, அவனும் அவ்வளோ கடை செட்டணுமா வேணாமா? யாட்டியா ஏன் அம்புஷம் முதல்ல வந்த ரெண்டு குட்டிவா குட்டி என்ன எரிஞ்சு எரிஞ்சு உண்டுவிட்டு இந்த அஞ்சம்மா கிட்ட மட்டும் கோபமாகவும் பாசமாகவும் பேசிட்டு பத்தியா இந்த அக்கா பயங்கர ஆளு தான்க்கா. இந்த அக்கா பயங்கர ஆளு தாண்டி யாட்டி. எம்மா ஒரு பாசம் இருக்கு பாரு இவகிட்ட. ஓர வஞ்சனை சரியான ஆள். நான் என்ன சொல்கிறேன்னா 3 பேர் வாங்காதன்னா வாங்கக்கூடாது. 3 பேர் வாங்கிக்கிட்டாலும் போய் ஒழின்னு விடணும். ஏயம்மா நான் வாங்கினது தானம்மா உனக்கு கோபமாக இருக்கு, என்ன இப்படி திட்டுறிய? இன்ன வரைக்கும் எனக்கு என்னம்மா செஞ்சீங்க? ஒன்று கூட செய்யலையம்மா. ஏதோ உன் பேத்திக்காரி வாங்கி கொடுத்துட்டா. நானும் அதை வானான்னு தான் சொன்னேன். இது மாதிரி அண்ணிக்காரங்க திட்டுவாங்க, அண்ணி உங்கள் அம்மா திட்டுவாங்கடி, வானாண்டி எனக்கு பாப்பாங்களுக்கு மட்டும் ஒரு 6-6 பவுனில் தோடு வாங்கி கொடுட்டி அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவள் இத்தனை பவுனில் வாங்கி கொடுப்பான்னு நான் நினச்சே பார்க்கல பார்த்துக்க. ஒரு 2 மவுள் தான் ஏமட்ட மாரி வந்து பிடுங்குற அளவில் என்னைய. நான் என்னத்தை பண்ணுறதுனே தெரியல எனக்கு. அதனால சரி வாங்கி கொடுத்துட்டாளேன்னு வாங்கிட்டேன். பத்தாயிரத்துக்கு உன் மருமகிட்டையும் சொல்லிட்டேம்மா, அண்ணி அண்ணி தெரியாமல் வாங்கிக்கிட்டேன், இந்த மாதிரி இவ்வளோ பண்ணி வச்சுட்டாளுவோ, இந்த கீட்டாதான் பிடிவாத பிடிச்சி எனக்கு வாங்கி கொடுத்தான்னு சொன்னவொடனே சரி சரி கம்முன்னு போ, சரி போன்னு விட்டுடுச்சு. என்னத்தை சொல்கிறது, அன்றைக்கும் ஒரு 500 பவுன் எடுக்கணுமா, அதனால் கீதா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த குட்டிகளுக்கு 2 பேருக்கும் 250 பேரும் 250 பவுனுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கேட்டாங்க போல இருக்கு. அதை நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னமோ எனக்கு 30 பவுன் வாங்கி கொடுத்தா 2 பொட்டச்சி புள்ளிகளை வச்சுக்கிறேனே. அதுக்கோசரம் அதை நினச்சி நான் வாங்கிக்கிட்டேன், இல்லைன்னா நான் வாங்கியிருக்கவே மாட்டேம்மா. என்ன போய் இப்படி திட்டுறிய? சரி சரி அழுவாழா, நீ 2 பொட்டை புள்ளியில் வச்சுக்கிற, உன் அன்னிக்காரிக்கு தெரிஞ்சா செம்மையாக திட்டுவாளா, ஒன்று தானே பாய வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு நான் சொன்னோம். அவளுக்கு தெரியும்னா சரி விடுட்டி, சரி விடு வாங்கி கொடுத்தால வந்த வரைக்கும் லாபம் போங்க. என்னமோ ஒரு 2 பொட்டை புள்ள வச்சுக்கிறேன், நானும் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுனா இந்த வயிற்றுல தானே பெற்றோம், ஒன்று டவுட்டுக்கா வாங்கினா ஒன்றை மட்டும் வித்தியாசமாக பேசுறதுக்கு. சரி சரி போம்மா, எடுத்துக்கிட்டு நேரத்தோட கொண்டு போய் வீட்டில் வை. உன் புருஷன்கிட்ட காட்டாத, எழும் கொடுக்கல எழும் கொடுக்கலன்னு. இந்த சின்ன குட்டிக்காக 50 பவுன் போட்டான், உனக்கு 75 பவுன் போட்டேன்டி, ஒன்றும் போடலை ஒன்றும் போடலன்னு உன் புருஷங்காரன் இந்த மாதிரி கடையாக கடை இது பண்ணுறானே. இதெல்லாம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. எடுத்து கொண்டு போய் பத்திரமா வை, உன் புருஷங்காரன் விட்டு விட்டு குடிச்சிட போகிறான். சரிம்மா நான் போகிறேன், நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத, தெரியாமல் வாங்கிவிட்ட, இனிமேல் எதுவுமே சொல்லி வாங்கிக்கிற மாதிரி இல்லை. ஏக்கா நான் உனக்கு கேட்டால் கோச்சிக்க மாட்டியா? ஏக்கா வந்து 2 குட்டியும் வந்தாலும் எரிஞ்சு உண்டை வல்லு வல்லுன்னு இவகிட்ட பாவம்னு சொல்லி அனுப்பி வைக்கிற, நீ என்ன நீனு? ஏக்கா இன்னைக்கு ஒரு கிராமம் 4000 6700 ரூபா தெரியுமா? 4000 சொல்கிறேன் பாரு அந்த காலத்தில் இருக்கிற மாரி. 6700 ரூபா. என்னம்மா 500 பவுனுன்றீங்க, 100 பவுனுன்றீங்க, 75 பவுனுன்றீங்க. ஏ சாமி, ஒன்று ஒரு வேளை பெருமைக்கு சொல்லுவீங்களா இல்லை நஷ்டமாக தான் வச்சுக்கிறீங்களான்னு என்னமோ ஒன்றும் புரியலையே. ஏக்கா என்னமோ நூறே வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் 250 பவுன் அக்கா போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க இந்த கீட்டாவுக்கு. என் வீட்டிலே ஆனானப்பட்ட மிராசி எங்கள் அப்பங்காரன். என் கல்யாணத்துக்கு அந்த காலத்தில் விலை நம்ம நகை விலைலாம் கம்மி. சும்மா ஒரு 150 பவுன் தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அப்போ உள்ள விலைக்கு. இப்போ என்ன விற்கிது என்னமோ எல்லாம் சர்வசாதாரணமாக பேசுகிறீங்களா, பெருமைக்கு பேசுகிறீங்களா என்னென்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதா. ஏக்கா எதுவும் நினச்சிக்காத அப்படி கேட்குறேன்னு, ஒன்றும் மனசு கேட்காதான் ஒன்று பேசுகிறோம். நேருக்கு நேராக பேசிட்டா பிரச்சனை இல்லைல்ல, அதனால தான் அக்கா கேட்குறோம்.
ஏட்டி நீ என்னமோ கேட்கறது கரெக்டு தான், அதுக்கு என்னமோ உள்ளார புகைச்சலோட கேட்குற போல இருக்கு. ஏட்டி அப்படி இல்லட்டி, இங்கே பாரு, எக்கா காரிக்கு ஒரு 250 பவுன் அப்போயே என் புருஷனும் சரி எங்கள் ஆட்டா வீட்லையும் சரி எல்லாம் செஞ்சு போட்டாங்க சரியா. எனக்கு ஒரு 100 பவுன் தான் போட்டாங்க எங்கள் அப்பங்காரன். ஏன்னா ரெண்டாவது புருஷனை கட்டிக்கிறேன், அவங்க ரெண்டாவது தனமாக இழுத்துக்கிட்டு போகிறாங்களேன்ட்டு எனக்கு 100 பவுன் தாண்டி போட்டாங்க. என்ன பண்ணிவிட்டான், எல்லாத்தையும் ஈக்குவலாக பண்ணி 3 பொண்ணுக்கும் கரை சேர்த்து போட்டான். இதில் கடைசியில் ஒரு 30 பவுனை நான் போட்டுக்கிட்டு இருந்தேன்டி. அதையும் இந்த சண்டால படுபாவி இருக்கிறாளே என் சின்னமாவை, இந்த சிரிக்கி மாடு வந்து கட்டிக்கிட்டு போட்டா. இப்போ ஒன்றும் இல்லாத மொட்டை டாட்டா மாதிரி தான் உட்காந்துருக்கணும். அப்படி இருக்குது டீ கடை. இப்போ இவ்வளோளுக்கு இம்மா நகை இருக்குன்னா இப்போ உள்ள வேலை விற்கிற வேலை எப்படினாலும் அவளுக்கு இம்மற்றம் போட்டு தானடி கட்டி கொடுக்கணும். ஏட்டி அவளே நல்லா சம்பாதிக்கிறா கீட்டா, அப்புறம் அத்தனை பவுன் கூட போடலைன்னா காரி துப்பிட மாட்டாங்க. ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்கலன்னா. ஏட்டி நான் என்னமோ தப்பாக சொல்கிற மாதிரி பெருமைக்கு சொல்கிற மாதிரி பேசுறிய. உனக்கே உங்கள் ஆட்டா வீட்டில் 150 பவுன் போட்டாங்கன்னு சொல்கிற. அப்போ எல்லா வீட்லையும் அந்த காலத்தில் விற்ற விலைவாசிக்கு எல்லாம் போட்டிருப்பாங்கட்டான். பின்ன இல்லாத இருக்க போது என்னமோ நம்பிக்கை இல்லாத பேசுகிறாம்மா, என்னமோ எங்களை பார்த்தா பெருமை அடிக்கிற குடும்பம் மாரி. ஏக்கா உனக்கு ஒரு கதை முன்னிலேருந்தே சொல்லணும்னு நினச்சேன், நீ இப்போலாம் கேட்குற பார்த்துக்க. உன் புருஷன்லேருந்து உன் மருமகன்லேருந்து உன் மவன்லேருந்து எல்லாம் ஸ்விம்மிங் பூலில் உட்காந்துக்கிட்டு இந்த அரை குறையா சட்டியும் பாடியோடையும் நீச்சல் அடிக்கிறாள் அவளோட பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடக்குறானு தெரியுமா தெரியாதா உனக்கு? என்னமோ ஊரே என்னமோ இந்த மாதிரி நிலையில இருக்குது, இதில் வர நீனு இந்த கதையை கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற. ஐயோ கடவுளை, என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. உன் அக்கா காரி எப்போ பாரு புருஷன் முன்னாடியே சுட்டுவா, இப்போ மட்டும் விட்டுட்டாரா தண்ணி தெளிச்சு. எம்மா உன் புருஷனுக்கு தான் பெரிய வாயா வாணியாக தொங்குது பார்த்துக்க, போய் பாரு அங்கே வாயிலிருந்து வாணி தொங்குற கதையை. ஏட்டி இந்த கதையை முதல் சொல்லாத, என்னடி இம்ம நேரம் உட்காந்துருந்துட்டியா? அட கடவுளை கடவுளை. ஏட்டி காடு வாவானூரு ஊடு போப்போனூரு, எக்கா காரி என்கிட்ட உட்காந்துக்கிட்டு பேசுகிற நேரமெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கிறா. இப்போ அரை குறையா போட்டுக்கிட்டு குளிக்கிற ஆள் ஒன்று குளத்துக்கும் பக்கத்தில் உட்காந்துட்டானா இந்த ஆளு கழப்பாய, போய் அந்த மண்டையை உடைக்கிற பாரு. ஏட்டி வாட்டி இவன் பார்க்கறதும் இல்லாமல் மருமமும் மாமன் எல்லாம் சேர்த்து கூட்டி வச்சுக்கிட்டு பார்க்குறான் பாருக்கு கிறுக்கு பயம். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல, வயசுக்கு மீறின வேலை தான் பார்க்குறானுவோ இந்த உலகத்தில். சி வா போகும் போய் இன்னைக்கு இவ்வளோ மண்டையை திறந்தாதான் எனக்கு ஆற்றம் குறையும்.
ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
ஓ, என்ன இம்மா அழகா இருக்கிறாள. இந்த மாதிரிலாம் நம்ம காலத்துல எந்த பொம்பளையும் பார்க்கலையே. ஆள் பாதி ஆடப்பாதி இந்த கதை நல்லா இருக்குது.
என்ன மாதிரி இருக்கிறா இவ தான் பொண்ணு எனக்கு வந்து வாச்சிருக்கிறாள. கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டா என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென நல்ல சிரிப்பில் உன் நல்ல சிரிப்பில் என்னை கட்டி இழுத்தாய்.
ஹாய் காய்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் பொம்பளை குளிச்சதை பார்த்ததே இல்லையா? கேட்குறல்ல, எல்லாம் வாயை திறந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏயா, ஏ கரெக்டு மனுஷன். என்னம்மா என்கிட்ட பேசிட்டு உனக்கு நேரம் இல்லை? என்னம்மா அந்த குட்டிக்கிட்ட இப்படி வழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறியா? உனக்கு என்னய்யா வயசு ஆகுது? இரு இரு, எக்கா வர வர சொல்லி உன் மண்டை திருவு கிடச்சி சொல்கிறேன். என்ன நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற? எல்லாம் மேலே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னமோ தண்ணிக்குள்ளே இறங்கி வயசு வயசு இப்போ தான் 16 உனக்கு. அவ கூட குளியல் ஆட போகிற குளியல். இருக்கட்டும் இருக்கட்டும். நெடுபட்ட பயலா, உன்னை நம்பி தாலி கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் தாலி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சின்ன பணமாக சிரிப்பா சிரிக்க வைக்கிறிய ஊர் உலகத்தைய. ஏண்டா உனக்குலாம் வயசால போய் கிழப்பாய மாதிரி போயிட்ட. இனிமேல் உனக்கு என்னடா இந்த மாதிரிலாம்? என்னமோ வயசான மனுஷனாக இருந்துக்கிட்டு இங்கே மருமவன்லேருந்து மாவன்லேருந்து எல்லாம் உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு குட்டி குளிக்கிட்ட அதை சொல்லி துப்பு இல்லை உனக்கு. நீ எல்லாம் என்னடா பெரிய மனுஷன், ஆளையும் மொகரையும் பாரு. எக்கா எக்கா எக்கா, ஏ அழகி உட்காந்துக்கிட்டு எப்போ பாரு. இந்த ஆள் கூட நான் பேச வேண்டாம் மட்டும்தான் என்னை கவனிக்கிட்டு கவனிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போ வந்து. இப்போலாம் யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசிட்டு விட்டுட்டு அவளுக்கு அவிட்டு விட்ட மாதிரி மாடு மாதிரி.
ஐயோ, இவனும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறானுவோ. இவனோட எதுவும் கேட்காத நம்மள வந்து கேட்கறாளா இவா? ஐயோ, அழகிக்கு தெரிஞ்சா மண்டையில உள்ள நாலு முடியையும் பிடிச்சி இழுத்து கடாச்சி போடுவாளா? நம்மளுக்கு வேணாம் இந்த சங்கதி, நம்ம மேலே போயிடுவோம்.
ஐயோ, அம்மா அப்பாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். என்னண்ணா இதெல்லாம்? சிவ பூஜையில கரடி பூஜை மாதிரி. உங்க மாமியாருக்கு வேற வேலையே இல்லைண்ணா. ச்சே, என்னமோ இவ்வளோ தொல்லையிலேருந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக தண்ணியில் குளிக்கலாம்னு பார்த்தா அதுக்காட்டி வந்து கிழவன் கெழவியை திட்டிட்டு கிடக்குது, கெழவி கிழவனை திட்டிட்டு கிடக்குது. என்னன்னா இது நிம்மதி இல்லாத போனா. ஏய், இங்க பாத்துக்கடா, நம்ம மாமியாரே இந்த லெவல்ல இருக்கிறாங்க. வயசான புருஷன்கிட்ட இம்மா கேள்வி கேட்குறாங்க. இது நம்ம பொண்டாட்டிகளுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, வெளிநாட்டுலலாம் புருஷனை நல்லா மிக்சிக்குள்ள போட்டு அரைச்சி ஜூஸ் வச்சு குடிச்சிடுறாங்களே, அந்த மாதிரி ஆயிட போதுடா. வாடா, நமக்கு இது சங்கதி தேவையில்ல. ஏண்டா எனக்கு பயமா இருக்குடா. ஐயோ, வாங்க போயிருவோம். இப்போ என்ன கொலை குத்தமா நடந்துருச்சு? ஏன்னா பயப்படுறீங்க? அந்த பொண்ணு பட்டிலே அது இஷ்டத்துக்கு வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கு, அழகா இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். வேற என்ன இந்த மாதிரி கலர்ல நிறையா இருக்கா நம்ம பொண்டாட்டி? எல்லாம் சாணியை கரைச்சி பூசி வச்ச கலர்ல இருக்குதுவா. என்னத்த பண்றது, நம்ம தலையெழுத்து போ. சரி வாணா, அப்படி போய் சோப்பாவில் உட்காருவோம்.
எட்டிய கிறுக்கு சக்காலத்தி. எந்த ஒரு ஆளுட்டி நீனு? ஒரு சூடு சொரண இத்தனை ஆம்பளை நிற்கிறானுவோ. ஒரு ஆறு ஆம்பளை கிட்ட நிற்கிறானுவோ சுட்டி குளத்தை சுட்டி என்னமோ நின்றுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு வேடிக்கை காட்டுறாளா உள்ட்ட. ஏட்டி, ஒன்று உங்கள் அப்பாட்ட எப்படி வளர்த்தாங்க? இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ என் மவளுலேருந்து என் மருமவளிலேருந்து எல்லாத்தையும் கூட்டுக்கிட்டு வரான். கூட்டு வந்தாலும் நீ சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன் நான். ஆளையும் மொகரையும் வரும் மொகரைய. ஏட்டி, உன்னெல்லாம் உங்கள் அப்பா ஆட்டா எதுக்குட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க? இப்படி அரை குறையா செட்டையை போட்டுக்கிட்டு நீச்சல் குளத்தில் குளிச்சுட்டு கடங்கட்டி நான் அனுப்புகிறாங்க. ஏடுபட்ட சரிக்கு.
ஏய் கிழவி, என்னை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எதுவும் கிடையாது டி. உன் புருஷனை கூட்டுக்கிட்டு போ ஒழுங்கா. அந்த கிழவனை தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத.
ஏ வாட்டியா சக்காலத்தி, என்ன கிறுக்கு டனத்தில் பேசுகிறா பாரு. இப்போவே பேசி கொண்டு வரேன் பாரு. என் பேட்டியிலேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன். இருட்டி சரியான பொம்பளை, நீ இங்கே இருக்கணும் மாட்டுக்க.